ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் எல்லாரையுமே ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanakkampatti ஐயாவோட jeevasamathi தான். இங்கே உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விரியன் மரம், புளிய மரம், வேப்ப மரம் எல்லாமே இருக்குது. ஐயா வாழ்ந்த காலத்தில் இந்த மரத்துக்கடியில் உட்காந்து அவரை பார்க்க வர்ற மக்களுக்கு வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணுங்கள், இங்கே இருக்கிற கல்லெல்லாம் நகட்டுங்க, அந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களாம். அதனால இப்பவும் வர்ற மக்கள் வந்து இந்த மரத்தை சுற்றி வந்து சாமி கும்பிட்றாங்க. அப்படியே நம்ம உள்ளே போகணுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கோமாதா பூஜை நாங்கள் போகிற டயத்தில் நடந்துட்டு இருந்தது. ரொம்பவே வந்து சூப்பராகவும் இருந்தது. அந்த பூஜையில் நாங்கள் கலந்துக்கிட்டு அங்கே அன்னதானமும் போடுறாங்க. அந்த பிரசாதத்தை நான் போய் சாப்பிட்டுட்டு வந்து 12 மணி பூஜை பார்த்துட்டு தான் கிளம்பணும்னு ஒரு முடிவெடுத்திருந்தோம். ஸோ அதனால் அங்கே கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம். 12 மணி ஆனவுடனே உச்சிக்கால பூஜை வந்து நடந்தது. ஐயாவுக்கு வர்ற பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், அப்புறம் மாசா பாட்டில் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து அவருக்காண்டி அங்கே முன்னாடி அந்த பூஜைக்கு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவர் வாழ்ந்த காலத்தில் யூஸ் பண்ண காரு, அப்புறம் அவர் உட்காந்துருந்த அந்த கல், இது எல்லாமே அவங்க ரொம்பவே பத்திரமா வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு போனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். நான் ஒரு வருஷமாக இங்கே போயிட்டுருக்கேன். என்னோடய லைஃப் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நீங்களும் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். இது வந்து பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 12 கிலோமீட்டரில் இருக்கிற kanakkampatti அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. போகிறவங்க உங்களால் முடிஞ்ச அன்னதான கொடையை கொடுத்துட்டு வாங்க. நாங்களும் கொடுத்துட்டு வந்தோம். Thank you.